ஓம் காளி ஜெய் காளி. சிவசக்தி முத்தாரம்மன் திருக்கோயில் இன்று அமாவாசை பூஜை அன்று சிறப்பாக அன்னதானம் நடைபெற்று வருகிறது. உள்ள அனைத்து பக்தர்களும் அன்னதானம் நல்லா சிறப்பாக சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க. இந்த அன்னதானம் வந்து அமாவாசை பௌர்ணமி எல்லா நாளும் போடப்படும். யார் அன்னதானம் வழங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கோயிலோட கமிட்டியோட சார்பாக வந்து தொடர்பு கொண்டு அன்னதானம் வழங்கலாம். ஒருத்தரே பொறுப்பேற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை நாலஞ்சு பேர் சேர்ந்து பொறுப்பேற்று பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நல்லா சிறப்பாக அன்னதானம் நடந்துகிட்டு எல்லாருமே நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யார் வேணாலும் அன்னதானத்துக்கு நன்கொடையாகவோ பொருளாகவோ பணமாகவோ எதாக இருந்தாலும் கோயில் கமிட்டி சார்பாக கொடுக்குமாறு, கோயிலில் கொண்டு வந்து கொடுக்குமாறு தாய்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் வழங்க அனைத்து பக்தர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் காளி ஜெய் காளி. முத்தாரம்மா அருள் வரட்டும் என்று ஆசிர்வதிக்கிறோம். எங்கள் முருகன் சுவாமி, திருப்பூர் கோயில் வழி சி.